Hello friends, praise the Lord. எசேக்கியேல் இருபது பதினஞ்சில் பார்க்குறோம், ஆனாலும் அவருடைய இருதயம் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி. கர்த்தர் என்ன பண்றார்? இஸ்ரேல் ஜனங்களை வந்து அடிமைத்தனத்தில், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டு அவர் சொல் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை நான் உங்களுக்கு சுதந்திரமா கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி இப்போ கூட்டிட்டு வந்துட்டார். இப்போ சரீரப்பிரகாரமா இஸ்ரேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்துட்டு என்ன பண்றாங்க? கானான் தேசத்துக்கு நேராக, ஆசீர்வாத தேசத்துக்கு நேராக கடந்து போறாங்க. அவங்க சரீரப்பிரகாரமா போனாலும் அவங்க இருதயம் எல்லாம் எங்க இருக்குன்னா, அவங்க விட்டு விட்டு வந்த காரியத்திலேயே அவங்க இருதயம் இருக்குது. அதனால நம்ம யாக்கோபு ஒன்று எட்டுல பார்க்குறோம், இரு மனம் உள்ள இரு இருதயம் இருக்கவங்க என்ன பண்ண முடியாது? கர்த்தரிடத்து எதையுமே பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்க வழியெல்லாம் நிலையில்லாதவங்களா தான் இருப்பாங்க. இது என்னன்னா, சரீரப்பிரகாரமா நம்ம ஒரு காரியத்தை நோக்கி போயிட்டு இருப்போம், ஆனா இருதயம் எல்லாம் வேற எங்கேயோ இருக்கும். நம்ம வாழ்க்கையை, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த போராட்டத்தை அநேகர் நம்ம சந்திக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கர்த்தரை ஜெபத்துல சில சமயம் கர்த்தர் சில பாவங்களை உணர்த்தும் போது அந்த டைம் நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஜெபித்து அந்த பாவத்தை விட்டுருவோம். அது என்ன பண்ணுவோம்? நம்ம நிறைய பேர்ட்ட சாட்சியா வேற சொல்லிடுவோம், கர்த்தர் நான் இந்த பாவத்துல இருந்தேன், கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்துட்டாருன்னு சொல்லி சாட்சியா வேற நம்ம நிறைய பேர்ட்ட சொல்லிடுவோம். இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, நாட்கள் செல்லும் போது இருதயம் திருப்பி பழைய காரியங்களுக்கு நேராய் போகும்போது, ஐயோ நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டோமே, இனிமேல் நான் அந்த பாவத்தை செஞ்சேன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு இருதயம் பாவத்துல தான் இருக்கும். ஆனா வேற வழி இல்லாம நடக்கிற மாதிரி இருக்கும். கர்த்தர் இதை விரும்புவதே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சோதனை வரும்போது கர்த்தர்ட்ட அதை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அந்த நுகத்தை கண்டிப்பா முறிப்பாரு. God bless you.